ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் பள்ளிக்கூடத்தில் சந்தோஷமாக இருந்தால் வீட்டில் சந்தோஷமாய் இருக்க முடியவில்லை, வீட்டில் சந்தோஷமா இருந்தால் பள்ளிக்கூடத்தில் சந்தோஷமா இருக்க முடியவில்லை, இரண்டு நேரமும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம சந்தோஷங்கிறது எல்லாமே ஒரு ரியாக்ஷன் தான். நம்ம மனசை நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா ஒரு நல்ல நிலை பெர்மனண்டா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதான் தப்பு. அது எல்லாமே வந்து போகணும், எதையுமே பெர்மனண்டா வைக்கக்கூடாது. சந்தோஷங்கிறது ஒரு ரியாக்ஷன் தான். பெர்மனண்டா வச்சுக்கணுங்கிறது தான் போராட்டமே. அதனால எல்லாமே வந்துட்டு போயிடும். எல்லாமே வந்துட்டு போற மாதிரி நீங்க சுதந்திரமா விடுறதுதான் நமக்கு முக்கியமுடைய பெர்மனண்டா ஒரு நிலையை மெயின்டைன் பண்றதுங்கிறது சரியான நிலை கிடையாது. நாம் கேட்கறது எப்பவுமே சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும்ங்கிற மாதிரிதான் ஒரு எண்ணம் தோணும். ஆனா உண்மையிலே அதுக்கு சரியான நிலை கிடையாது. எல்லாமே வரும், எல்லா சந்தோஷங்களும் வரலாம், மகிழ்ச்சி வரலாம், துக்கம் வரலாம், பயம் வரலாம், எல்லாமே வந்துட்டு போற மாதிரி சுதந்திரமா விடுறதுனாலதான் கரெக்ட் ஒழிய சந்தோஷம் கூட நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்துக்கு எதிரான இடத்துக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி. இப்போ உதாரணமா இப்ப நீங்க உங்க தோல்ல இப்போ லேசா சொறிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தோழல்ல நீங்க லேசா சொறிறீங்க, உங்களுக்கு என்ன உணர்ச்சி ஏற்படும்? தோல்ல சொரியும் பொழுது ஏதோ சொறிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். தொடர சொறிற ஃபீலிங் இருக்கும். சொறி முடிஞ்சோன்னா அந்த ஃபீலிங் போயிடும். இப்ப நீங்க சொறிற இடத்துல உங்களுக்கு சிரங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சொரியும் போது என்ன ஆகுதுன்னா சொரிய சொரிய ஒரு சுகம் கிடைக்கும். அந்த சொரிஞ்சு முடிச்ச பிறகு எரிச்சல் அந்த இடத்துல ஒரு மாதிரி எரிய ஆரம்பிக்கும். இப்ப சுகம் அந்த சிரங்கு இல்லாத இடத்துல சொரிஞ்சீங்கன்னா அந்த சுகமும் கிடைக்காது, அந்த மாதிரி எரிச்சலும் ஏற்படாது. ஆனா சொரியங்கிற ஃபீலிங் மட்டும். இப்ப நமக்கு சுகம் கிடைக்கிறதுங்கிறதுக்காக ஒரு ஆரோக்கியமான உடம்பு வேணுமா, சிரங்குள்ள உடம்பு வேணுமான்னு யாராவது கேட்டாங்கன்னா சிரங்குள்ள உடம்பு வேணும்னு யாராவது சொல்லுவோமா? இல்ல, சிரங்குள்ள உடம்புலாம் வேண்டாம், ஆரோக்கியமான உடம்பு சுகம் எல்லாம் வேண்டியதுன்னு சொல்லிடுறோம். இப்ப அதே மாதிரி எல்லா உணர்ச்சிகளுமே ஒரு ரியாக்ஷன் மாதிரி வந்துட்டு போறது, அது முக்கியமே இல்லை. அந்த ஒரு நடுநிலையான ஒரு ஆரோக்கியமான நிலை தான் முக்கியமுடைய. மனதினுடைய ஆரோக்கியமான நிலைக்கு ஏதாவது ஒரு அனுபவங்களோட கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா அனுபவங்களும் வரும், வந்துட்டு போயிடும். அதனால எந்த அனுபவத்தையுமே நம்ம நிரந்தரமா பிடிச்சு வைக்கணுங்கிறது அவசியமே இல்லை. பிடிச்சு வைக்கணுங்கிற முயற்சி தான் தவறான முயற்சி.